என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள். வானமெங்கும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் நிலைமை இது. உரைத்த சத்தமிட்டு காற்றும் கடலும் கொந்தளிக்கும் நிலைமை இது. மேகங்கள் தன் கண்களை மூடிக்கொண்டு இருளை பிரதிபலிக்கும் நிலைமை இது. பாதரட்சகம் இல்லாத முட்களால் மோதி மோதி விளையாடும் என் ஆண்டவரின் திருப்பாதங்கள். ஓ, அழகான சிரசின் மீது வைக்கப்பட்ட முள்முடி. என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்ட கரங்களில் அடிக்கப்பட்ட ஆணிகள். அழகு நிறைந்த சரீரத்தில் உனக்காக சிந்தப்பட்ட ரத்தம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று பரிதாபமான நிலைமை. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கல்வாரி சிலுவையில் உனக்காக மரித்து, உனக்காக ரத்தம் சிந்தப்பட்டு, உனக்காக பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியானார்.